மெய் எழுத்துக்கள். இக்கு, இக்கு கொக்கு. இங்கு, இங்கு சிங்கம். இச்சு, இச்சு தச்சர். இஞ்சி, இஞ்சி ஊஞ்சல். இட்டு, இட்டு பட்டம். இன்னு, இன்னு வண்ணத்தி பூச்சி. இட்டு, இட்டு வாட்டு. இண்டு, இண்டு பண்டு. இப்பு, இப்பு கப்பல். எம்மு, இம்மு மாம்பழம். ஈயு, ஈ நாய். இரு, இரு ஆசிரியர். இல்லு, இல்லு மயில். இவ்வு, இவ்வு செவ்வாழை. இல்லு, இல்லு தாழ்பால். இல்லு, இல்லு பள்ளி. இரு, இரு நாற்காலி. இன்னு, இன்னு சூரியன். நன்றி.